Welcome back to YouTube channel. அரட்டுறா மிரட்டுறா மதுரை மக்களை எங்கே தெரியுமா இருக்கேன்? நம்ம தல்லாகுளம் பெருமாள் கோயில் பக்கத்தில் ரோட்டு கடை சாப்பாடுங்க. மதுரைனாலே ஃபேமஸுங்க. பாருங்க தோசைங்க. 11 மணிக்கு 12 மணி வந்தாலும் தோசை மண்ணாமல் இறக்கலாங்க. ஆஹா, என்னதான் நம்ம பெரிய பெரிய 5 ஸ்டார் போய் சாப்பிட்டாலும் ரோட்டு கடை சாப்பிட்ற சுகமே தனிங்க. தோசை, கறி தோசை, சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, பொடி தோசை, பூண்டு தோசை, இது போக idli, chicken gravy, mutton gravy அப்படின்னு ரோட்டு கடைனாலுமே டேஸ்ட்டு மொழி கூடுது. ஒரு 2 வகை சட்னி, 2 வகை சட்னி, தேங்காய் சட்னி, தேங்காய் தக்காளி சட்னி, சாம்பார், அந்த மாதிரி பொடி தோசை போட்டாங்க. டேஸ்ட்னாலும் டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு. அப்படியே தூவி விட்டு, அதுவும் பொடி நல்லா வீட்டு முறையில் வீட்டு கைப்பக்கத்தில் எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. எல்லாமே வீட்டிலே பண்ணுறாங்க. அதில் உள்ள பொடியை தான் நம்ம தோசையிலையும் போட்டு ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் வீட்டில் செஞ்சு சாப்பிடும் பார்த்தீங்களா, வீட்டு முறையில் செஞ்சு கொடுக்குறது அதே தான் நம்ம கடையிலையும். நம்ம கடை மதுரையில் எங்கே தெரியுமா லொக்கேட்டாக இருக்குது? தல்லாகுளம் பெருமாள் கோயில் பக்கத்தில் தான். ரோட்டு கடை கேட்டாலே பாலத்தோடு இறங்குறீங்க, அப்படியே கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்த உடனே நம்ம கடை தான். டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு 11 மணி வரையும் அடித்து இறக்கலாம். நாங்கள் ரெகுலராக சாப்பிடுவேன். இங்கே வந்தோன்னே மறக்காமல் பொடி தோசை சாப்பிடுவேன். எப்படி இருந்தாலுமே சாப்பிடுவேன். நான் இப்படி இருக்கும் தோசையை, இந்த ஆப்பால் ஆம்லேட்டு எல்லாமே இருக்குங்க. நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே நம்ம ரோட்டு கடையிலே கிடைக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். தரமாக இருக்குது, சாப்பிட்டு பாருங்கள். நம்ம மதுரை பக்கம் வந்தீங்கன்னா நம்ம கடையை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த தோசை மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசை, எள்ளு பொடி, பூண்டு பொடி, கருவேப்பிலை பொடி தோசை இருக்குது. மட்டன் sukka, சிக்கன் sukka, குடலு, நாட்டுக்கோழி ரோஸ்ட் இருக்குது, நாட்டுக்கோழி கிரேவி இருக்குது. தரமாக இருக்கும்.
சென்னை ஹோட்டலில் நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலு, பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ருப்பீங்க. இருந்தாலும் இப்படி சிறுபான்மையாக இந்த தொழில் செய்யக்கூடிய பொதுமக்களுடைய இவங்க வந்து பலதரப்பட்ட தோசை, இட்லி இந்த மாதிரி அன்றாடு தயாரிக்கக்கூடிய உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களை மக்களுக்கு எந்த வித மலிவான விலையில் சிறப்பாக உணவை வந்து இயற்கையாக கொடுக்குறாங்க. பெரிய ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த உற்பத்தி பண்ணுறான்னு தெரியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் கொடுப்பாங்க. இது அன்றாட அழியக்கூடிய பொருளாக இங்கே இருக்கக்கூடிய பொருளை வந்து மக்களுக்கு விநியோகம் பண்ணுறாங்க ரொம்ப மலிவான விலையில. அதனால் நாங்கள் வந்து அடிக்கடி இங்கே சாப்பிடுவோம். நல்லா இயற்கையாக இருக்குது, எந்த உடல் உபாயன பிரச்சனையும் இல்லை. அதனால் இந்த ஹோட்டல் வந்து சாப்பிடலாம்.
வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். குழம்பு பொடி தோசையிலேயே வந்து அனைத்து வகையான பொடி தோசை இருக்குது. இட்லி சாஃப்டாக இருக்கும். தோசை இட்லி எல்லாமே சின்ன பிள்ளை பெரியவங்க எல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எல்லோரும் வந்து சாப்பிட்டு பாருங்கள். பொடி தோசை சிறப்பு. அனைத்து பொடி தோசையுமே இருக்குது. நன்றி, வணக்கம்.
திருப்பதி அக்கா கடை. பொடி dosa, chicken dosa, mutton dosa, chicken sukka, mutton sukka, half boil, omelette, half boil எல்லாமே இருக்குது. திருப்பதி அக்கா கடைக்கு வாங்க. எல்லாரும் ஆப்பாயில் எல்லாம் நல்லா இருக்கும். எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும்.